புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதிகளில் நெற்பயிர்களை யானைக்கொம்பன் நோய் தாக்கி வருவதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அமரசிம்மேந்திரபுரம், மங்களநாடு, விஜயபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பில் விவசாயிகள் நெற் சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் நெற்பயிர்கள் கதிர்விடும் நேரத்தில் யானை கொம்பன் நோய் தாக்கி பாதிக்கப்பட்டுள்ளது. மருந்து தெளித்தாலும் பயனில்லை என கூறும் விவசாயிகள் அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மாதிரி யானைக்கொம்பன் நோய் வந்து அதிகமாக விழுந்திருக்கு. ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். ஆனால் எந்த பலனும் இல்லை. நாங்கள் சாதாரண ஏழ்மையான விவசாயி, ரொம்ப சிரமப்படுறோம். அதனால் தமிழக முதல்வர் முதலமைச்சர் ஏதோ பார்த்து எங்களுக்கு ஒரு நிவாரணம் வழங்குமாறு நான் கேட்குறோம்.
நெல் பயிர் வந்து இந்த மாதிரி யானை கொம்பன் வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு. எங்களுக்கு இதை விட வேறு வழி இல்லை. வேறு எந்த தொழிலும் தெரியாது. நாங்கள் எல்லாம் விவசாயிகள் தான். ஆமாம், அரசு பார்த்து எங்களுக்கு வந்து உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.